ஒசூர் உள்வட்ட சாலையில் தந்தை பெரியார் சதுக்கத்தில் புரட்சி கவிஞர் பாரதிதாசன் 134ஆவது ஆண்டு பிறந்த நாளை முன்னிட்டு திராவிடர் கழகம் சார்பில் மாவட்ட தலைவர் வனவேந்தன் தலைமையில் அவரது திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாநகராட்சி துணை மேயர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். நிகழ்ச்சியில் பாவலர் கருமலை தமிழீழன் புரட்சி கவிஞர் பாரதிதாசன் சிறப்பு குறித்து அவர் பயிற்சியை கவிதை பாடினார். இந்த நிகழ்ச்சியில் திராவிட கழக பொதுக்குழு உறுப்பினர் கோ.கண்மணி, ஒன்றிய அமைப்பாளர் பூபதி, பகுத்தறிவாளர் கழக மாவட்ட தலைவர் சிவந்தி அருணாச்சலம், மாமன்ற உறுப்பினர்கள் பாக்கியலட்சுமி, இந்திராணி, தமிழ்நாட்டு கல்வி இயக்கம் ஒப்புரவாளன், திமுக மாநில பொறியாளர் அணி துணை செயலாளர் ஞானசேகரன், மோகன், பாரதி, கார்த்திக், முருகன், ராணி, பிரகாஷ், விக்னேஷ், கவிஞர்கள் முருககுமரன், ராசு மற்றும் தோழர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.